ஓம் நமச்சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம அக்கௌண்டன்சியில் எடுத்துக்காட்டு பதினாறு சம் பார்க்கலாம். இது கொஞ்சம் பெரிய கணக்கு, ஆனால் ரொம்ப சிம்பிள். நேற்று இதில் எது எது முக்கியமான ஸ்டெப்பு அப்படிங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த கணக்கை நம்ம விரிவாக பார்க்கலாம். இது ஒரு லாங் வீடியோவாக தான் நான் என்ன செய்ய போகிறேன், அப்லோட் பண்ண போகிறேன். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக புரியும். கவனிங்க. பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கை ஓப்பன் பண்ணணும். அடுத்து மொத்த கடனாளிகள் கணக்கை ஓப்பன் பண்ணணும். அடுத்து செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்கை ஓப்பன் பண்ணணும். மொத்த கடனீந்தோர் கணக்கை ஓப்பன் பண்ணணும். அப்படி ஓப்பன் பண்ணும்போது நமக்கு கடன் விற்பனையும் கடன் கொள்முதலும் என்ன செஞ்சிடும், கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்போ நம்ம கணக்குக்குள்ளே போகலாம். பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு நல்லா கவனிங்க. பெறுதற்குரிய மாற்று சீட்டிற்கான ரொக்கம் பெற்றதுன்னு சொல்லி கணக்கில் பதினாலாயிரம் கொடுத்துருக்காங்க. அப்போது நான் குறிப்பேடு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரொக்கம் பெற்றதுக்கு நம்ம என்ன குறிப்பேடு போடுவோம்? ரொக்க கணக்கு பற்றுன்னு போடுவோம். அப்போது குறிப்பேட்டில் பற்றில் இருக்கிறது பேரேட்டில் எதில் வரும்? வரவு சைடு தான் வரும். அப்போது ரொக்க கணக்கை நம்ம வரவில் மென்ஷன் பண்ணி காட்டி பதினாலாயிரம் அப்படின்னு காட்டணும். ஓகேங்களா? பெறுதற்குரிய மாற்று சீட்டு நமக்கு எப்போவுமே என்ன இருப்பு? பற்றிருப்புன்னு சொல்லலாம், சொத்துன்னு நம்ம சொல்லலாம். அப்போ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடக்க இருப்புன்னு அவங்க கொடுத்துருக்கதை இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு எழுதி ஐயாயிரத்தை நம்ம பற்று சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். ஓகேங்களா? அடுத்து பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு சொல்லி கணக்கில் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே நம்ம எந்த கணக்கு ஓப்பன் பண்ணுறோம்? பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு தான் ஓப்பன் பண்ணுறோம். அதுலேயே போய் நம்ம பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது. ஸோ க பெறுதற்குரிய மாற்று சீட்டு எதுக்கு சம்மந்தப்பட்டது? கடனாளிகள் சம்மந்தப்பட்டது. அதனால அதுக்கு நம்ம என்ன நேம் கொடுக்குறோம்? கடனாளிகள் கணக்குன்னு கொடுத்துட்டு பிராக்கெட்டில் பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு மென்ஷன் பண்ணி ஆயிரத்தி இரநூறை நம்ம வரவு சைடு என்ன செய்யணும், காட்டணும். ஓகேங்களா? ஏன்னா இது டிஸ்ஆனர். மாற்று சீட்டு என்ன செய்யப்பட்டு விட்டது? மறுக்கப்பட்டு விட்டது. ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க. இப்போ இருப்பு கீழ் இறக்கப்பட்டது, அதாவது இறுதி இருப்பு ஆயிரம் ரூபாய். இப்போ நம்ம இருப்பு கட்டும் போது நமக்கு என்ன வருது? வரவு சைடு அதிகமாக வருது, பதினாறாயிரத்தி இரநூறு வருது. ஓகேங்களா? அப்போது இந்த பதினாறாயிரத்தி இரநூறுலேருந்து நம்ம இந்த ஐயாயிரத்தை நம்ம கழித்து காட்டினோன்னா நமக்கு கிடைக்குதா ஒரு ஆன்சர்? பதினோராயிரத்தி இரநூறு கிடைக்குதா? அந்த ஆன்சர் வந்து மாற்று சீட்டு பெற்றதுன்னு அர்த்தம். அப்போது மாற்று சீட்டு பெற்றதை பிராக்கெட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கும் நம்ம என்ன பேர் தான் கொடுக்க போகிறோம்? கடனாளிகள். ஓகேவா? ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு கடனாளி மட்டும் இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு என்ன பண்ணியாச்சு? கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? மொத்த கடனாளிகள் கணக்கு. மொத்த கடனாளிகள் கணக்கு நமக்கு பற்றிருப்பு இல்லைன்னா சொத்து எப்படினாலும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போது அதுக்கு வந்து இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதை நம்ம என்ன செய்ய போகிறோம்? பற்று சைடு மென்ஷன் பண்ணி அறுபதாயிரம் காட்டியாச்சு. அதே மாதிரி ரொக்கம் பெற்றது எவ்வளவு?
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். அளித்த தள்ளுபடி, நம்ம வந்து நம்மக்கிட்ட ஒருத்தங்க கடன் வாங்கியிருக்காங்க, அவங்க நமக்கு கடன் ஆளி அவருக்கு நம்ம தள்ளுபடி அளிச்சிருப்போம், அது நமக்கு செலவினம். செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று வைக்கணும். குறிப்பேட்டில் அளித்த தள்ளுபடியை நம்ம பற்று வச்சிருப்போம். அப்போ மொத்த கடனாளிகள் கணக்கு என்ற பேரேட்டில் நம்ம என்னதான் செய்யணும்? வரவு தான் வைக்கணும். அப்போ அளித்த தள்ளுபடி வரவு அப்படின்னு மென்ஷன் பண்ணி காட்டி ஐயாயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? வாரா கடன் நமக்கு எப்பவுமே என்ன செய்யாது? வராது. அப்போ செலவினங்களையும் நட்டங்களையும் நம்ம என்னதான் செய்யணும்? பற்று வைக்கணும். அப்போ குறிப்பேட்டில் வாரா கடன் பற்றில் இருக்கும். நம்ம இங்கே வரவுல மென்ஷன் பண்ணி காட்டி மூவாயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது வரைக்கும் இங்கே நம்ம போட்டிருக்கோம். இங்கே நம்ம பெறுதற்குரிய மாற்று சீட்டு பெற்றது கடனாளிகள் மென்ஷன் பண்ணி எவ்வளோ கொடுத்துருக்கோம்? பதினோராயிரத்தி அறநூறு இரநூறு. அப்போ மொத்த கடனாளிகள் கணக்கை நம்ம என்ன செய்யணும்? வரவு இருப்பில் அதை காட்டணும். எப்படி காட்டணும்? கடனாளிகள்னு காட்டக்கூடாது. பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்குன்னு போட்டு பெற்றதுன்னு மென்ஷன் பண்ணி பதினோராயிரத்தி இரநூறை நம்ம இங்கே வரவு சைடு காட்டணும். இது ஒன்று தான் இந்த கணக்கில் வந்து உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். ஓகேங்களா? இங்கே மொ பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கில் கடனாளிகள் போடணும். கடனாளிகள் கணக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது பெறுதற்குரிய மாற்று சீட்டு பெற்றதுன்னு மென்ஷன் பண்ணி பற்றில் இருக்கிறதுனால நம்ம இங்கே வரவுல என்ன செய்யணும்? மென்ஷன் பண்ணி காட்டணும். அப்புறம் இருப்பு கீழ் இறக்கப்பட்டது ஐம்பத்தி ஐந்தாயிரம். ஓகேங்களா? இப்போ நல்லா கவனிங்க, இந்த சைடு வந்து பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது. இங்கே ஏற்கனவே இருக்குதா? இங்கேயும் நம்ம ஒரு கடனாளிகள் வரவுல மென்ஷன் பண்ணியிருக்கோம், வரல, நமக்கு டிசானர் ஆயிடுச்சு. அதை நம்ம பற்று சைடு எப்படி மென்ஷன் பண்ணி காட்டணும்? பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு தான் என்ன செய்யணும்? காட்டணும். ஏன்னா நமக்கு இது கடனாளிகள் கணக்கு, அதனால இங்கே இங்கே கடனாளிகள் இருக்குங்கிறதுனால இங்கே நம்ம கடனாளிகள் என்ன செய்ய முடியாது, போடக்கூடாது. அது ஆயிரத்தி இரநூறு. அப்போது எப்பவும் மாதிரி வரவிருப்பில் அதிகமாக வருது இரண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூறு. அதில் இருந்து நீங்கள் இந்த ஒரு அறுபதாயிரம், இந்த ஒரு ஆயிரத்தி இரநூறு, அறுபத்தி ஓராயிரத்தி இரநூறுல இருந்து கழித்து காமிச்சிங்கன்னா இந்த ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இந்த அறுபத்தி ஓராயிரத்தி இரநூறை நீங்கள் கழித்து காமிச்சிங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் நமக்கு கிடைக்கும். இதோட பேர் தான் நமக்கு கடன் விற்பனை. ஓகேங்களா? ரைட். அடுத்து நம்ம செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்கு என்ன செய்ய போகிறோம்? ஓப்பன் பண்ண போகிறோம். செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்கு வந்து பெறுதற்குரிய மாற்று சீட்டுக்கு அப்படி மாற்று வடிவமாக நமக்கு இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு வரவிருப்பு இல்லைன்னா பொறுப்புகள் வச்சுக்கலாம். இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது, அதனால தொடக்க இருப்பை இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு வரவிருப்பில் மென்ஷன் பண்ணி ரெண்டாயிரம் அப்படின்னு என்ன செய்யணும்? காட்டணும். அடுத்து செலுத்தற்குரிய மாற்று சீட்டுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ரொக்கம் செலுத்தி இருக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணணும்? ரொக்க கணக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணி பற்றிருப்பில் ஏழாயிரம் மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நல்லா கவனிங்க. இப்போ இருப்பு கீழ் இறக்கப்பட்டது மூவாயிரம் ரூபாய். அப்போ நமக்கு எந்த சைடு அதிகமாக வருது? பற்று சைடு தான் அதிகமாக வருது, பத்தாயிரம் ரூபாய். ஓகேங்களா? அப்போ இந்த பத்தாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தை நம்ம கழித்து காட்டி நமக்கு வர ஆன்சர் எட்டாயிரம் ரூபா. அதுக்கு நம்ம கொடுக்குற பேர் என்னது?
பற்பல கடன் நீந்தோர் பிராக்கெட்டில் மாற்று சீட்டு ஏற்கப்பட்டது. ஓகேங்களா? இப்போது லாஸ்ட்டாக நம்ம எதை ஓப்பன் பண்ண போகிறோம்? மொத்த கடன் நீந்தோர் கணக்கு. ஓகே, மொத்த கடனீந்தோர் கணக்கு நல்லா கவனிங்க. இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. அதில் வரவு சைடு இருபத்தி அஞ்சாயிரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணி காட்டியாச்சு. ஓகேங்களா? இப்போ நல்லா கவனிங்க. ரொக்கம் செலுத்தியது எவ்வளவு? எழுபதாயிரம். ஓகேவா? பற்றிருப்பில் செலுத்தியாச்சு. இப்போ நல்லா கவனிங்க. பெற்ற தள்ளுபடி, அங்கே அளித்த தள்ளுபடி கடனாளிகளில் பார்த்தோம். பெற்ற தள்ளுபடி நம்ம நான் நமக்கு யாரோ கடன் கொடுத்துருக்காங்க, அவங்க நமக்கு வந்து தள்ளுபடி நம்ம பெற்றிருக்கோம். பெற்ற தள்ளுபடி வருமானங்களையும் ஆதாயங்களையும் நம்ம குறிப்பேட்டில் வரவு வைப்போம். அதனால இங்கே என்ன செய்கிறோம்? பெற்ற தள்ளுபடியை பற்று வச்சு மூவா பற்று சைடு மூவாயிரத்தி ஐநூறு நம்ம என்ன செய்கிறோம்? மென்ஷன் பண்ணி காட்டுறோம். அதே மாதிரி இப்போ நம்ம இங்கே செலுத்தற்குரிய மாற்று சீட்டு ஏற்கப்பட்டது நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? பற்பல கடனீந்தோர்னு மென்ஷன் பண்ணி எட்டாயிரம். அதையும் நம்ம இங்கே கொண்டாந்து என்ன செய்யணும்? பற்று சைடு எட்டாயிரம்னு மென்ஷன் பண்ணி காட்டணும். இருப்பு கீழ் இறக்கப்பட்டது இருபத்தி எட்டாயிரம். அப்போ நமக்கு எந்த சைடு அதிகமாக வருது? பற்றிருப்பு தான் அதிகமாக வருது, ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு. அதில் இருந்து நம்ம இந்த இருபத்தஞ்சாயிரத்தை கழிச்சோன்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு. இதுதான் கடன் கொள்முதல். ஓகேங்களா? இதோட நமக்கு கடன் கணக்கு முடிஞ்சுது. கடன் கொள்முதல் கண்டுபிடிச்சாச்சு, கடன் விற்பனை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த கணக்கில் கணக்கில் கொடுத்துருக்கிறது வந்து பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது அப்படின்னு தான் என்ன செஞ்சுருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம அங்கே பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கில் பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு மறுக்கப்பட்டதை ப்ராக்கெட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு அதை நம்ம என்ன செய்யணும்? கடனாளிகள் நேம் போட்டு மென்ஷன் பண்ணி காட்டணும். அதை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதே இதை வந்து நம்ம மொத்த கடனாளிகள் கணக்கில் கொண்டு வரும்போது கடனாளிகள் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது. பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு சொல்லி தான் என்ன செய்யணும்? பற்று சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். நேமு தான் சேஞ்ச் ஆகும். இங்கே பற்றில் இருக்கிறது இங்கே வரவில் காட்டணும், வரவில் இருந்தால் பற்றில் காட்டணும். ஓவராலாக இந்த கணக்கு முடிஞ்சுது. கணக்கு ரொம்ப ஈஸி. புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.